ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலைச்சித்தாய நமக. கதிரவன் எழும் வேளைதனில் ஏகனாய் எங்கும் நிற்கின்ற நீலகண்டனாய் யாம் சிவம் சிவசபைக்கு நல்லாசிகளையும் அச்சிவசபைதனை கட்டி ஆளுகின்ற ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிகளை வழங்கவும் அவனுடைய சீடர்கள் யாவருக்கும் அதிகாலை நல்லாசிகளை வழங்க யாம் சிவம் சிவம் கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலை பெற்ற நூல் தாங்கிய சீடனுக்குள் யாம் சிவம் வந்தமர்ந்து நல்லாசிகளை வழங்குகின்றோம். இவ்வதிகாலை வேளைதனிலே எமது அகத்தியனின் தென் பொதிகைதனில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம். ஆதி இறை மங்கள நந்தியது அமர்ந்திருக்க சிவசபை ஆசானவன் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபைதனை தாம் செல்லும் இடமெல்லாம் அதனை வியாபித்து அதனை அங்கு உருவாக்கி அது என்றென்றும் அங்கு உருபெற்ற நிலையில் உண்மையாய் நிதர்சனமாய் நித்தியமாய் நிற்கின்ற அவ்வாற்றல் தனை அவன் செல்லும் தலமதற்கு கொடுக்கின்ற ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி பிரபஞ்சமதை சூழ்ந்திருக்கின்ற அம்மாற்று வேற்று நிலைகளினால் வருகின்ற வினைகளை வேறறுக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் யாம் சிவம் வினைகளை வேறறுக்கும் நல்ல ஆசிகளை அகமகிழ்வோடு பகிர்ந்து இன்று நடக்கவிருக்கின்ற கொங்குதேய இல் சபை சற்சங்கமதில் சிவமகா வாலை சித்தனே யாமாய் சிவமாய் அமர்ந்திருக்க எம் உமையவள் உடன் அமர்ந்திருக்க எம் அகத்தியன் அமர்ந்து சற்சங்கமதை நிகழ்த்த அவ் இல் சபை எம் இறை சபையாய் சிவமகா வாலை சித்தனுடைய சிவசபையாய் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையாய் மாறி அங்கு உருபெற்று நிற்கின்றது என்பதை யாம் மலைமகளோடு இணைந்த நல்லாசிகளாய் சிவம் வழங்கி இதுபோன்ற உயர் சற்சங்கம நிகழ்வுகள் நிட நிகழ்ந்தேறும் இடங்கள் எல்லாம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையாய் வந்தமையும் என்று யாம் சிவம் அறிவித்து அதிகாலை நல்லாசிகளை வழங்க அனுமதியாய் அகத்தியனோடு அரும் தமிழ்தனிலே ஆசி உரைக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் சிவம் வந்து ஆசி உரைத்ததில் அகமகிழ்ந்து பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிகளை அதிகாலை ஆசிகளை வழங்கி அவனுடைய சீடர்கள் யாவருக்கும் நூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நூல்தனை தாங்கவிருக்கின்ற சீடர்களுக்கும் நூல்தனை காட்சியாகவும் பண்ணாகவும் இசையாகவும் உள்ளிருந்து காட்சியாக கண்டு அதனை சாட்சியாக உரைக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அமர்ந்து ஆசி உரைத்த அகமகிழ்வில் அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலைச்சித்தாய நமக.